வணக்கம் சார்.
வணக்கம்.
குரு பெயர்ச்சி பலன் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனஹ மங்களம் தேவிகி புத்ரோ மங்களாயதனம் ஹரிஹி. தேவானாஞ்ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. தேவர்களுக்கு ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய தேவகுரு குரு அவர் வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி அல்லது மே 1ஆம் தேதி, 30ஆம் தேதி இரவு மே 1ஆம் தேதி அதிகாலையில் மேசராசியை விட்டு ரிஷபராசிக்கு வர இருக்கிறார். இந்த குரு எந்த ராசிக்கெல்லாம் சிறப்பை தரப்போகிறாருங்கிறத பார்ப்போம். எனதருமை குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நம்ம குரு பெயர்ச்சியில் முக்கியமாக எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுலே முக்கியமாக எந்த ராசிகளுக்கு அற்புதமான விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சி தரப்போகுதுங்கிறது பார்க்கலாம். எல்லா ராசிகளுக்குமே சிறப்பு தான். குரு பார்க்கும் இடம் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அபிவிருத்தி ஆக போகுதுங்கிறத பார்ப்போம். முதல் மேசத்தை விட்டு போகிறார். மேசத்துக்கு ஜென்ம குரு, ஜென்ம குரு ராமன் வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மாதிரி ஒரு தனிமையான உணர்வுகளெல்லாம் நீங்கி குடும்பஸ்தானத்துக்கு குரு வரப்போகிறார். பொருளாதார மேன்மை நல்லா இருக்குது, குரு பலன் இருக்குது. உங்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய குரு பலன் நிறைந்த காலமாக உங்களுக்கு இருந்தாலுமே கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அங்கே குரு பார்வைப்படுறதுனால கடன் அதிகப்படலாம், நோய்களினுடைய தன்மை மட்டுப்படும், கடன் அதிகப்படக்கூடிய காலமாக இருக்குது. அவமானங்களிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாக்யஸ்தானாதிபதி ரெண்டில், பாக்யஸ்தானாதிபதி ரெண்டில் தொடர்பு கொள்றான்னா தந்தை வழியின் மூலியமான ஆதாயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்தாலும் தந்தையினுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வரவு செலவு ஒரு சரிசமமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த முயற்சிக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குது. உங்களுடைய 6ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையாலும், 8ஆம் இடத்தை தன் 7ஆம் பார்வையாலும், 10ஆம் இடத்தை குரு தன்னுடைய 9ஆம் பார்வையாலும் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த குரு தரப்போகிறார். உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது அப்படின்னு மேசராசிக்கு சொல்லலாம். அடுத்தது ரிஷபம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு ஆரம்பிக்குது. கணத்தில் போட்ட கல்லாக சில விஷயங்கள் இருந்தாலுமே உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் உங்களுடைய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பாக்கியம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானங்களுடைய அனுகூலம் மிக அற்புதமாக இருக்கக்கூடிய காலமாக ரிஷப ராசிக்கு இருக்கும். ஜென்மகுரு காலம் சில காரியங்கள் மாத்திரம் தடையை தருவதாக இருக்கும். வீடு மனை முயற்சி, குழந்தைகள், குழந்தை பிறப்பு தாமதமாயிட்டு இருக்கு, குழந்தையே கிடைக்கலங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாக, திருமணம் சார்ந்த விஷயங்களை சிறப்புற கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஒரு காலம் ரிஷபராசிக்கு இருக்கும்.
மிதுன ராசி விரய குருங்க, விரயத்துக்கு வரார், 12ஆம் இடத்துக்கு வரார். உங்கள் ராசிக்கு 7 10க்குரியவன்வன். 7 அப்படின்னா மனைவி, 10ன்னா தொழில். அப்போ மனைவியை விட்டு குடும்பத்தை விட்டு தொழில் ரீதியான விஷயங்களுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம். இப்போ வெளிநாடு போகிறது யோகம் தானே, விரயம். ஆனால் இது யோகமாக மாற்றிக்கொள்வது நம்மளுடைய புத்திசாலித்தனத்தில் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழில் சார்ந்த ஒரு எக்ஸ்பண்டட், தொழிலை நான் விரிவாக்குகிறேன் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு 12இல் குருங்கிறப்ப கணவன் மனைவி உறவு நிலை, உறவினர்களிடம் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளிடத்துல ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள், குழந்தைகள் எடுக்கக்கூடிய சில காரியங்கள் நமக்கு ஒரு மன சங்கடத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தந்தை வழியின் மூலியமாக ஏதாவது சொத்து சேர்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். கடகம் ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய காலம். உங்களுக்கு 11ஆம் இடத்துல பரிவட்டம் கட்ட போறார் குரு. ஏன்னா காலபுருஷ விதிக்கு 2, 5, 8, 11இல் குரு வரக்கூடிய காலம் பரிவட்ட யோகம். மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பரிவட்டம் கட்டுதல், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களில் யாருக்காவது ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கும். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கே வராரு. கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். உங்களுக்கு 6 9க்கு உரியவனாக இருந்தாலும் பாக்யாதிபதியான குரு 11இல் வந்து அமரக்கூடிய காலம். இதனால் 10இல் குரு பதவி பறிபோகும்னு வேலை வாய்ப்புகளில் இருந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய ஒரு சுணக்கம் இருந்து வந்தது இல்லையா, அதெல்லாம் நீங்கி அற்புதமான அற்புதமான விஷயங்களை கடகராசிக்கு நிகழ்த்த உள்ளார். கடகராசியினுடைய 5ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கு பார்வை போகுது. அதே போல 7ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. 3 5 11ங்கிற பார்க்கிறார். 3ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களை தைரியம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தகவல் தொடர்பு, உங்கள் தம்பியினால் உங்களுக்கு அனுகூலம், இதையெல்லாம் உருவாக்குவார். 5 குழந்தைகள், கடகராசியில் பிறந்தவங்க குழந்தைகளுடைய மேன்மை, கல்வி கேள்விகளில் மேன்மை. 7ஆம் இடம் திருமண பாக்கியத்தை கொடுக்க போகிறார் குரு. ஒரே லாப குருவாக லாபகரமான ஒரு செயல்கள், பொருளாதார மேன்மை, இதையெல்லாம் அந்த குரு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு. உங்களுடைய முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தைன்னு எடுத்தோம்னா 2 குழந்தைகளினுடைய நீங்க எதிர்பார்க்கக்கூடிய கனவுகள் நினைவாகக்கூடிய காலம், பாக்கியங்கள் கூடி வரக்கூடிய காலமாக, பாக்கியஸ்தானத்துக்கும் அனுகூலமாக இருக்கார். உங்க ஜாதக ராசிக்கும் ரொம்ப அனுகூலமான நிலையில் இந்த குரு இருப்பது கடகராசிக்கு முதல் மார்க்கே கொடுக்கலாம். ஒரு சிறப்பான ஒரு நிலையில் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு அமையும். சிம்மம் 10ல் குரு வராருன்னு பயமுறுத்துவாங்க. சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பதவி உயர்வை உருவாக்குவார். ஒரு பதவி கொடுப்பார், பொறுப்பை கொடுப்பார். அந்த பொறுப்பு மூலியமாக கௌரவங்கள், அந்த கௌரவம் மூலியமாக வருமானங்களை கொடுப்பார் கண்டிப்பாக. 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு மாற்றம், இத்தனை நாள் வீடு கட்ட முடியலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வீடு அமையக்கூடிய அற்புதமாக இறை அருளுடன் ஒரு வீடு அமையிறது, வண்டி வாகனம் அமையக்கூடிய விஷயங்களை கொடுப்பார். 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, வருமானம் கூடும். அதே நேரத்தில் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடன்களை வாங்கி மாட்டிக்காதீங்க.
ஏதாவது கடனை பெருக்கி விட்டுட்டு போயிடுவார். அப்புறம் கொஞ்சம் அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கடன் வாங்குற இடத்துல மாத்திரம் கவனமாக இருங்க. நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிம்ம ராசிக்கும் அற்புதமான குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி எடுத்துக்கலாம். கன்னிக்கு 9இல் குருங்க, அற்புதமான ஒரு நிலை. உங்களுடைய பாக்யஸ்தானத்தில் குரு வந்து அமர்கிறார். உங்களுடைய ராசியவே பார்க்கிறார், உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவே அற்புதமான அமைப்பு. திரிகோண அமைப்பில் குரு, 9இல் குரு. ஓடிப்போனவனுக்கு 9இல் குரும்பாங்க. அதென்ன ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னா, 9இல் குரு வந்தார்னா நம்ம திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிற மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருவோம், நிற்காம ஓடிட்டு இருப்போம். சம்பாத்தியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 11க்கு 11 குரு, லாபங்கள் அனுகூலமாக வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். மனம், குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலும், தொழில் ரீதியான விஷயங்களில் ஒரு சுமாரான நிலையை தொடர்ந்தாலும், குரு பார்வை நிறைந்த எல்லா விஷயங்களையும் திருப்திகரமாக அமைக்கக்கூடிய ஒரு காலமாக கன்னிராசிக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா துலா ராசி. இதுக்கு அஷ்டம குருவாக இருக்கார். 6ஆம் அதிபதி 8இல் வருவது அவ்வளவு சிறப்பில்லை. இந்த ஒரு வருஷ காலத்தை துலா ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக கடத்தல் நல்லது. வருமானம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்தோ அல்ல செலவினங்கள் சார்ந்தோ இழுத்துட்டு போயிடுவார். வீடு மனை யோகம். வீடு வந்து நீங்கள் சின்னதாக கட்டணும்னு முயற்சி பண்ணி உங்களுக்கு அமையிற இன்ஜினியர் இழுத்து விடுறவராக அமைஞ்சிடுவார். சார் கட்டுறதை கட்டுறீங்க, இன்னொரு 2 ரூம் சேர்த்தி கட்டுடுவோமேன்னு சொல்லி நம்மளோட விரயங்கள், நம்ம சேர்த்து வச்ச பணங்களை விரயம் செய்யக்கூடிய அமைப்பும் வருது. ஆனால் 4க்கு குரு பார்வை இருக்கிறதுனால தாயினுடைய ஆரோக்கியம் சீராகும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு மனை சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. விருச்சிக ராசிக்கு 7இல் குரு, திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலம் உங்களுக்கு குரு பலன் நிறைந்த காலம். எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் உற்சாகமாக இருக்கக்கூடிய காலம். 2ஆம் கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாண பாக்கியம், உங்களுக்கு லாபங்கள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலமாக விருச்சிக ராசிக்கு இருக்கும். தனுசுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தில் லக்னாதிபதியே போய் 6ல் உட்கார்ற மாதிரி. அப்போ 6இல் குரு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை 2 10 2 இடத்தையும் பார்க்குறார், அது ரொம்ப அற்புதமான விஷயம். 2ஆம் இடம்ங்கிற குடும்பஸ்தானம் வருமானம் உயர்வை கொடுத்துருவாரு. தொழில் ரீதியான விஷயங்களில் மேன்மையை கொடுத்துட்டாலும் 12ங்கிற விரயத்தையும் பார்க்கறனால விரயமும் அதிகமாக இருக்கும், வருமானமும் அதிகமாக இருக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்களும் நல்லபடியாக இருக்குது. ஆனால் கடனாளி ஆயிடாதீங்க, ரொம்ப கவனம். அம்மாவோட ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களிலும் நீங்கள் கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கணும். அடுத்தது மகர ராசி. ராசிக்கே குரு பலன் வந்துருச்சு. திருமண பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள் கூடி வரக்கூடிய காலம். உங்கள் ராசியோட 5ல் உட்கார்ந்துட்டு இருக்கார். 5 9 பார்வை ஒரு சிறப்பான பார்வையாக இருக்கு. மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலன்களை கொடுக்கும். கும்பராசி.
கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். முதல்ல சனி வந்து லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்காரு. இப்போ சமீபமாக இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளும் அவரை சிறப்பாக உங்கள் ராசிக்கு இல்லை. 4ஆம் இடத்தில் குருங்கிறது தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயாருடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும் அப்படின்னாலும் இங்கே 2 11க்குரியவர் 4ங்கிறதுல பொருளாதாரம் சிறப்புங்க. பொருளாதாரம் நல்லா வச்சிருப்பாரு. தொழில் மேன்மை கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வெளிநாட்டு யோகம் கும்பராசிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்கு. மீனம் 3ல குரு அவ்வளவு சிறப்பு இல்லை. முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது தொழில் முதலீடுகள். முக்கியமாக தொழிலதிபர்கள், புதிய தொழில் தொடங்குறேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது எங்கன்னா புதிய தொழில் ஆரம்பத்தில் நீங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்கும், நட்புகள் நல்லா இருக்கும், திருமண பாக்கியம் கூட கூடி வந்துடும், அதற்குண்டான வாய்ப்புகளை கொடுத்துவார். தந்தை வழி பாக்கியம் நல்லா இருக்கும். லாபங்கள், மகிழ்ச்சிக்கு எந்த விதமான குறைவையும் இந்த குரு உங்களுக்கு மீனராசி கொடுக்க போறதில்லை. ஆனால் மீனராசி தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் கவனமாக இருக்கணும். நம்ம 12 ராசிக்குமே பார்த்துருக்கோம். இதில் முக்கியமாக கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, இந்த 4 ராசிகளுக்கு அற்புதமான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இந்த குரு பெயர்ச்சி இருந்தாலும், 5வது ராசியாக சிம்ம ராசிக்கு 10ல் குரு பதவி பறிபோகும், 10ல் வந்து பார்ப்பனன் இருந்தால் நல்லதில்லைன்னு எல்லாமும் சொன்னாலுமே இந்த 10ஆம் இடம் காலத்துக்கு 2ஆ வரதுனால அது ஒரு சிறப்பான நிலையை சிம்மராசிக்கு கொடுக்கும்னால கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், சிம்மம் இந்த 5 ராசிகளுக்கும், மேசராசிக்கு 2ல் குரு அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையை இருக்கிறனால இந்த 6 ராசிகளுக்கும் ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக, முக்கியமாக கடகராசிக்கு அற்புதமான ஜாக்பாட்டாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இதுக்கு நிறைய நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள், நம்ம ஜாதகத்தில் குரு எங்கே போய் ஜாயிண்ட் ஆறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களில் இதை இன்னும் விரிவாக பார்ப்போம்.
ரொம்ப அருமையா குரு பெயர்ச்சி பலன் சூப்பரா சொன்னீங்க சார். அதே மாதிரி 12 ராசிக்கும் சொன்னது மட்டும் இல்லாம பர்டிகுலரா 6 ராசிகள் ஜாக்பாட் அடிக்க போகும் ராசி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றிகள்.
நன்றி.